புதிய முதலமைச்சர் பதவியேற்பு விழா தேதியை ஆளுநரே முடிவு செய்ய முடியும் என மத்திய முன்னாள் தலைமை வழக்கறிஞர் மோகன் பராசரன் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் பன்னீர் செல்வம் தனது ராஜினாமாவை திரும்ப பெற முடியாது என்றும், தேவைப்பட்டால் பன்னீர்செல்வத்தை பெரும்பான்மை பலத்தை நிரூபிக்குமாறு ஆளுநர் அழைப்பு விடுக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
General impression is the decision to swear in a chief minister, எப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் ஸ்வேர் இன் பண்ணலாங்கிறது it's the discretion of the governor, அதாவது அவருடைய சாய்ஸ் தான். பட் இதை அவர் ரொம்ப நாள் தள்ளி போட முடியாது. He has to take a call immediately because இதனால் வந்து ஸ்டேட்டும் ரொம்ப அன்சர்டனாக இருக்குது. ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா வந்து we have not been having an effective chief minister for months, you know. Therefore, the governor has to take a call on this as soon as possible. சட்ட ரீதியாக என்னை பொறுத்தவரை அதற்கு வாய்ப்பு இல்லை என்று தான் கருதுகிறேன். ஏனென்றால் இதற்கு வந்து முன்னுதாரணமும் இருக்கிறது. அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சதீஷ் அகர்வால் என்பவர் அலகாபாத் தலைமை நீதிபதியாக தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி அவர்களுக்கு அனுப்பிவிட்டார்கள். அந்த க ராஜினாமாவும் ஜனாதிபதியால் ஏற்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு அதை வாபஸ் பெறுவதற்காக கடிதம் அனுப்பினார். அதை நீங்கள் வாபஸ் பெற முடியாது என்று சுப்ரீம் கோர்ட் உறுதியாக கூறிவிட்டது. ஏனென்றால் அது ஆக்ஷன் ஆகி ஃபைனலாக வந்து முடிவு எடுத்துட்டாங்க. அது வந்து கடிதம் வந்து ராஜினாமா வந்து ஏற்க ஏற்கப்பட்டு விட்டது. And he has also been asked to act as a caretaker chief minister. இப்போ வந்து திருப்பி நீங்கள் ரிவர்ஸ் கியர் போட முடியாது. ஓபிஎஸ் ஏற்கனவே சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டார். அவர் வந்து அவருடைய ராஜினாமா கட்டாயப்படுத்தி வாங்கப்பட்டது என்று சொல்கிறார். ரெண்டாவது வந்து இன்னைக்கு வந்து அசம்பிளியில் வந்து அவரை மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ண சொன்னால் ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இவங்க பக்கம் நூற்றி முப்பது எம்எல்ஏ இருக்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். இதில் எம்எல்ஏக்களுடைய மனசாட்சி என்னவென்று தெரியவில்லை. பொம்மை வழக்கில் வந்து எம்எல்ஏஸ்லாம் வந்து நார்மலாக எம்எல்ஏவோ எம்பியோ இந்த மாதிரி ராஜ்பவன்லேயோ ராஷ்டிரபதி பவன்லேயோ நீங்கள் ஊர்வலமாக பரேட் பண்ணி நார்மலாக பண்ணக்கூடாது. இவங்கெல்லாம் வந்து சட்டமன்றத்தில் தான் ஆக்சுவலாக ஓட்டு போட்டு விட்டு மனசாட்சி பிரகாரம் ஓட்டு போட விட்டு யாருக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு ப்ரூவ் பண்ண வைக்கணும். Governor should take a call. நாளைக்கே ஒரு முடிவு எடுக்கணும். He can ask O P S to prove his majority if required as a first chance, say ஒரு within a week.
And if he fails, he can always actually, it will always be open to the A D M K led by Tirumati Sasikala to prove the majority. அதற்குள்ள சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்துடும், ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது. Possibly things will be clear. I think this will be a better way to solve the problem.